நினைச்சேன் என்னுடைய கெஸ் ரொம்ப கரெக்ட் தான். லால் ஃபேமிலியில வந்து விக்ரம் பிரச்சனை பண்ணிட்டு போனான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் கூட ராக்கெட் ராஜா இருந்தான்னு சொன்னதை வச்சு நான் இவனை பத்தி விசாரிச்சேன். புருஷோத்தமன் ஃபேமிலிக்கு பின்னாடி அந்த ரொம்ப பெரிய சப்போர்ட் விக்ரம் தான் எனக்கு ரொம்ப தெளிவா தெரியுது விக்ரம். ராக்கெட் ராஜா, நந்தா இவங்க மூணு பேருக்கும் இந்த அளவுக்கு ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு. இவங்க ரெண்டு பேர்ல ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு விக்ரம் தான் அப்படின்னு எனக்கு தோணுது. இது எல்லாத்துக்குமே லிசா தான் காரணம். அவ தான் இவனுக்கும் பண ரீதியா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால தான் இவனும் அவ கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்கான் போல. இந்த மாதிரி பணத்தை கொடுத்து அவ விக்ரம அவ பக்கம் இழுத்துக்கலான்னு பார்த்துட்டாளா என்ன என்று ஏதேதோ நினைத்தவளுக்கு கோபம் அதிகமானது. விக்ரம் அவளிடம், சௌந்தர்யா, நீ பிசினஸ் விஷயமா நந்தகுமார் கிட்ட போனியே, அது என்னாச்சு, சக்சஸா என்று கேட்க அவனை பார்த்து கோபமாக சிரித்தவள், ஏன் விக்ரம், சக்சஸ் ஆகலைன்னா உனக்கு கவலையா இருக்க போகுதா என்ன? கண்டிப்பா உனக்கு இந்த விஷயம் சக்சஸ் ஆயிருக்குமா ஃபெயிலியர் ஆயிருக்குமான்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் தானே? ஏன்னா நந்தகுமார் நீ என்ன சொல்றியோ அதை தான் கேட்டு நடந்துகிட்டு இருக்காரு. என்னோட டவுட் எல்லாமே இப்ப ரொம்ப கிளியரா இருக்குது. நீ தானே இவங்க எல்லாருமே இப்ப ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறது. நான் சொல்றது கரெக்ட் தானே? இது எல்லாமே உனக்கு அந்த லிசா பூபதி தர ஃபினான்ஷியல் சப்போர்ட்னால தானே நடக்குது. அவ தர ஃபினான்ஷியல் சப்போர்ட்னால தானே நீ இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்க. அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்காக தானே நீ அவ கூட சேர்ந்து ஊர் சுத்திக்கிட்டு இருந்த என்று அவள் கேட்டாள். அவளது இந்த கோபமான பேச்சு விக்ரமிற்கு எரிச்சலை வர வைத்தது. அவள் கேட்கும் கேள்விகள் எதற்கும் பதிலை தந்து தன் பக்கம் இருக்கும் நியாயத்தை அவளுக்கு உணர வைக்க விரும்பாதவன் அங்கிருந்து கிளம்ப தயாரானான். காரணம், சௌந்தர்யா தன் வாழ்க்கையில் அந்த அளவிற்கு முக்கியமானவள் இல்லை என்றுதான் அவன் நினைத்தான். அதனால் அங்கிருந்து தான் கிளம்புவதாக சொல்லிவிட்டு கிளம்ப போன சமயம், என்ன விக்ரம் இப்படி திடீர்னு கிளம்புறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ இன்னைக்கு ஃபுல்லா என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும் என்று சொல்ல, வாய்ப்பே இல்லை சௌந்தர்யா, நான் கிளம்பி போய் தான் ஆகணும் என்று அவன் முடிவாக சொன்னான். இல்ல, நான் உன்னை விட மாட்டேன். அன்னைக்கும் அதே மாதிரி தான் நான் ஆசையா காஃபி சாப்பிட கூப்பிட்டேன். ஆனா நீ வந்ததும் நீ உடனே கிளம்பி போயிட்ட. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட டூ மந்த்ஸா நான் உன்னை பார்க்கவே இல்லை. திடீர்னு உன்னை பத்தி தப்பான இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டு நான் வந்து பார்க்குறப்போ நீ அந்த லிசா கூட ஊர் சுத்திக்கிட்டு இருந்த. அவ கூட ஊர் சுத்துறதுக்கு டைம் இருக்கும், பட் என் கூட ஒரு காஃபி சாப்பிட்றது கூட உனக்கு டைம் இருக்காதா என்று கேட்க, இங்க பாரு சௌந்தர்யா, ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், லிசாவும் நானும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே? அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நான் உன் கூட காஃபி சாப்பிட வந்ததுனால சுரபிக்கும் எனக்கும் எந்த அளவுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா என்று கோபமாக கேட்டான். ஏதோ உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவ சீக்கிரமே உன்னை விட்டு போயிடுவா தானே? இந்த விஷயம் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் நீ எதுக்காக அவ பின்னாடி இந்த அளவுக்கு லவ்வோட சுத்திக்கிட்டு இருக்கன்னு எனக்கு புரியல என்று அவள் பேசிக்கொண்டே போக அவளது இந்த அளவுக்கு மீறிய பேச்சு விக்ரமிற்கு கோபம் வர வைத்தது. ஸ்டாப் it Soundarya, அனாவசியமா நீ என்னோட பர்சனல் லைஃப்ல தலையிட வேண்டாம். எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன விஷயம் இருக்குதுன்னு உனக்கு எதுக்காக தெரியணும்?
இனிமே இந்த மாதிரி விஷயத்தோட என்கிட்ட பேச வரணும்ன்ற நினைப்போட நீ வர வேணாம். ஒருவேளை விஷாலினியோ இல்ல அவன் தம்பி ஜேம்ஸ்னாலேயோ உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா சொல்லு. அந்த டைம்ல எனக்கு மைண்ட் இருந்துச்சுன்னா உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், இல்லைனா அதுவும் இல்லை. இதை தவிர்த்து நீ என்கிட்ட பர்சனலா பேசணும்னு சொல்லிக்கிட்டு இனிமே என் முன்னாடி வராத என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிவிட கோபமாக சென்று தனது காரில் ஏறி அமர்ந்த சௌந்தர்யா, அப்படி இந்த சுரபியும் லிசாவும் என்னை விட எந்த விதத்துல ஒசந்து போயிட்டாங்க? கண்டிப்பா இதை நான் சும்மா விட போறதே இல்லை. சுரபியும் இந்த லிசாவும் விட நான் தான் டாப்னு புரிய வைப்பேன். அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு துரத்திட்டு நான் விக்ரம் கிட்ட க்ளோஸ் ஆவேன் என்று மனதிற்குள் அவள் முடிவு செய்து கொண்டாள். சௌந்தர்யாவிடம் பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பிய விக்ரம் நேராக நந்தகுமார் இருக்கும் ஆபீஸிற்கு வருகிறான். நீங்க சொன்ன மாதிரியே அந்த நாகாவை செக்யூரிட்டி இன்சார்ஜ் ஹெட்டா மாத்திட்டேன். இதுக்கு மேல செக்யூரிட்டி சைட்ல இருந்து ஏதாவது மிஸ்டேக் வந்துச்சுன்னா அதுக்கு அவன்தான் முழு பொறுப்பு. உடனே நான் அவனை வேலையை விட்டு தூக்கிடுவேன் என்று நந்தகுமார் மிகவும் மரியாதையுடன் சொல்ல, விக்ரம் சிரித்து கொண்டே தனக்கு முன்னால் இருந்த ஃபைல்களை எடுத்து பார்க்க ஆரம்பித்தான். அப்பொழுது அங்கே திடீரென படார் என்று கதவை திறந்து கொண்டு ஒரு பெண் உள்ளே நுழைந்தாள். நந்தகுமாரும் விக்ரமும் அவளை திரும்பி பார்க்க அவள் முகத்தில் ஏதோ ஒரு கலவரம் தெரிந்தது. நந்தகுமார் அவளை பார்த்து, யார் நீ? உனக்கு கொஞ்சம் கூட மேனஸே இல்லையா? இப்படிதான் ஒருத்தவங்க ரூமுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி கதவை தட்டாம வருவியா என்று கோபமாக கேட்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ என்னையே மிரட்டி பேசுவ? உனக்கு கொஞ்சமாவது சினிமா சென்ஸ் இருக்குதா? கண்டிப்பா கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா நீ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்க மாட்ட. Because இப்போ நான் டிவி சீரியல்ல டாப் ஒன்ல இருக்கிற சீரியல் ஹீரோயின். அப்படிப்பட்ட என்ன நீ கொஸ்டின் கேட்கிறியா? உனக்கு எவ்வளவு தைரியம் என்று அந்த பெண் நந்தகுமாரை மிரட்டினாள். அவள் பிரபலமான சீரியல் ஹீரோயின் என்பதாலும் ஏதாவது பிரச்சனை வந்தால் சீரியல் பாதித்துவிடும், இதனால் தனது ஸ்டுடியோவிற்கு வர இருக்கும் லாபம் குறைந்துவிட்டால் விக்ரம் மனதிற்குள் தன்மேல் இருக்கும் நம்பிக்கை போய்விடும் என்று உணர்ந்து நந்தகுமார் அந்த பெண்ணிடம், oh okay okay I am sorry, இருந்தாலும் நீங்க உள்ள வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் டோரை தட்டிட்டு வந்திருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். சரி, என்ன விஷயமா வந்திருக்கீங்க என்று அவன் கேட்க, நான் இப்போ இந்த ஸ்டுடியோவில் தான் ஒரு சீரியல் கமிட் ஆயிருக்கேன். ஆக்சுவலி இந்த சீரியலுக்கு நான் ஓகே சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சில கண்டிஷன் சொல்லி தான் ஜாயின் பண்ணேன். பட் இப்போ நீங்க அந்த கண்டிஷன்ஸ் மீறிட்டீங்க என்று அவள் மிகவும் கோபமாக கத்தினாள். என்னது கண்டிஷன் மீறிட்டோமா? நாங்க எந்த விஷயத்துல கண்டிஷன் மீறிட்டோம் என்று நந்தகுமார் கேட்க, என்னோட ஸ்கெடியூல் ரொம்ப பிஸியானது, அது உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் நான் ஸ்கெடியூல் பண்ணி வச்சிருக்கேன். அந்த மாதிரி நான் ஒரு பிஸியான ஸ்கெடியூலை ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த டைம்ல நீங்க திடீர்னு ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா எப்படி? என்னோட ஷூட்டிங் இன்னைக்கு ஒரு நாள் கேன்சல் ஆனதால அடுத்தடுத்து எனக்கு இருக்கிற ஸ்கெடியூல்ஸ் எல்லாமே லாக் ஆகுது. இதை நான் எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க பேசாம ஷூட்டிங் கேன்சல்னு சொல்லிட்டு இங்க வந்து அசால்ட்டா உட்காந்துட்டு இருக்கீங்க. ஷிட், எனக்கு இந்த ஸ்டுடியோல ஒர்க் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. பட் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இங்க இருக்கிறதுனால அவளோட கம்பல்ஷனால தான் நான் இங்க வந்து ஜாயின் பண்ணேன். ஆனா நீங்க அவளையும் சடனா தூக்கி வெளியில அனுப்பிட்டீங்க. இப்போ என்னோட ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிருக்கீங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து நீங்க எனக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கிறதுனால நீங்க என்னோட கண்டிஷன்ஸை மீறிட்டீங்க.
இதனால என்னால் இந்த ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ண முடியாது. நான் இப்பவே என்னுடைய அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு ரிலீவ் ஆயிக்கிறேன் என்று கோபமாக சொன்னாள் ஷான்வி. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கோபமா பேசுறத ஸ்டாப் பண்ணுங்க. நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க தெரியுமா? இந்த ஸ்டுடியோவோட சேர்மன் நந்தகுமார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று நந்தகுமார் கராரான குரலில் சொல்லவும் அது ஷான்விக்கு சிறிது ஆச்சரியமாக இருந்தது. என்னது, இவர் தான் நந்தகுமாரா? மீட்டிங் கேன்சல் பண்ணது நந்தகுமார் தான்னு தெரியும், பட் இவர் தான் நந்தகுமார்னு எனக்கு தெரியாதே. பேச்சு ரொம்ப வாய் பேசிட்டோமோ? பரவாயில்ல இருக்கட்டும். இவர் இந்த ஸ்டுடியோவோட சிஇஓவா இருந்தா நான் எவ்வளவு பெரிய ஹீரோயின், எனக்கு வெளியே எவ்வளவு பாப்புலாரிட்டி இருக்கு, நான் எதுக்காக பயப்படணும்? நான் பயப்படலாம் மாட்டேன் என்று மனதிற்குள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு மேலும் கோபமாக அவனிடம் பேச ஆரம்பித்தாள். நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்க, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நான் இப்போ உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது என்னோட பிஸி டைம், நீங்க எதுக்காக ஸ்பாயில் பண்ணீங்க? எனக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஸோ இப்போவே நான் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு ரிலீவ் ஆயிக்கிறேன் என்று சொல்லவும் தன் முன்னால் இருந்த சிஸ்டமில் ஷான்வி பற்றிய டீட்டெயில்ஸ் செக் செய்தான் நந்தகுமார். அவள் இப்பொழுது நடித்து வரும் சீரியல் பிரபலமாக ஓடிக்கொண்டிருப்பதால் இப்பொழுது அவளை மாற்றினால் அந்த சீரியலுக்கே பங்கம் வந்துவிடும் என்பதை யோசித்தவன் தனக்குள் இருக்கும் கோபத்தை கண்ட்ரோல் செய்து கொண்டு அவளிடம் நிதானமாக பேச ஆரம்பித்தான். இங்க பாருங்க ஷான்வி, இன்னைக்கு ஷூட்டிங் கேன்சல் ஆனது ஒரு முக்கியமான விஷயத்தினால தான். அது எங்களால் தவிர்க்க முடியல, அதனால தான் ஷூட்டிங் திடீர்னு கேன்சல் ஆயிடுச்சு. இதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு த்ரீ டேஸ் சேர்த்து நாங்கள் பேமெண்ட் செட்டில் பண்ணுறோம். ப்ளீஸ் எந்த ஆர்கியூமெண்ட்டும் இல்லாமல் இந்த ஒரு தடவை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ணுங்க என்று சொல்ல, நீங்க சொல்ற எல்லாத்தையும் எல்லாம் என்னால் கேட்டுக்கிட்டு உங்க இஷ்டத்துக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்க முடியாது. நான் இங்க என்னோட இன்ட்ரெஸ்டிங் பேர்ல தான் வந்து வேலை பார்க்குறேன். உங்களுக்கு ஒன்றும் நான் என்ன அடிமைன்னு எழுதி கொடுத்துட்டு ஒன்றும் நான் வேலை பார்க்கல. நீங்க எல்லாருமே அடிமையா ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க. யாருக்குமே நீங்க கொடுக்குற காசுக்கு வேலை வாங்கல. இங்க வேலை செய்யறவங்க எல்லாம் உங்களுக்கு ஒரு அடிமையா இருக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க என்று அவள் அளவுக்கு மீறி பேச அவளுடைய அந்த பேச்சு நந்தகுமாருக்கு கோபத்தை வர வைத்தது. விக்ரமும் மனதிற்குள், இந்த டிவி சீரியல் நடிக்கிற ஹீரோயின் எல்லாம் சீரியல்ல மட்டும்தான் பாவமா கண்ணீர் வடிச்சிட்டு நடிப்பாங்க போல, நேர்ல பாரு என்ன ஆட்டம் போடுதுன்னு.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.